الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அடியொட்டி பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சிபகத்தல்லாஹ் ஒமன் அஹ்சனு மினல்லாஹி சிபகத்தன் வ நஹ்னு லஹு ஆபிதூன். அல்லாஹ் கூறுகின்றான், இதுவே அல்லாஹ்வுடைய வர்ணமாகும். வர்ணம் கொடுப்பதிலே அல்லாஹ்வை விட அழகானவன் யார்? அவனையே நாங்கள் வணங்குகின்றோம். இந்த வசனம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அகீதா என்று சொல்லக்கூடிய அந்த கொள்கையை நாம் இந்த உலகத்திலே ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த கொள்கை எல்லா கொள்கைகளை சித்தாந்தங்களை விடவும் மிகவும் மேலானது என்பதை நமக்கு அறிவிக்கக்கூடிய ஒரு வசனம். அகீதாவினுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரிய வேண்டும். அகீதா என்று சொன்னால் கொள்கை. ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையினுடைய திசை எப்படி அமைய வேண்டும் என்பதற்குரிய ஆதாரம், ஆணிவேர் இந்த அகீதா. அவனுடைய கொள்கைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்குரிய அடிப்படை இந்த அகீதா. அவனுடைய மதிப்புகள், அவன் பின்பற்றக்கூடிய மார்க்கத்தின் வாழ்க்கையினுடைய வெளிப்பாடுகள் எப்படி அமைய வேண்டும் என்பதை இந்த அகீதா முடிவு செய்கின்றது. அக்கத என்று சொன்னால் கட்டுப்படுதல் என்று அர்த்தம். கட்டுப்படுத்தப்பட்ட நம்பிக்கையை கொள்வதற்கு பெயர்தான் அகீதா. இந்த அகீதாவை கொண்டுதான் அல்லாஹுவை நாம் அறிய முடியும். இந்த அகீதா இருந்தால்தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கம், பர்பஸ் ஆஃப் லைஃப் புரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, அல்லாஹுடைய வஹிக்கு முன்னால் நம்முடைய ஆசா பாசங்கள், இச்சைகள் இவை அனைத்தும் கீழானவைதான், அல்லாஹ்வுடைய வஹிதான் மேலானது என்பதை பறைசாற்றும் விதமாக நம்முடைய அகீதா இருக்க வேண்டும். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தற்காலத்திலே ஒரு புதிய இயக்கம், the new age movement என்ற ஒரு இயக்கம் பரவி வியாபித்து வருகிறது. இந்த புதிய ஆன்மீகம் என்று சொல்லிக்கொண்டு ஆன்மீக கொள்கைகளை தாங்கிக் கொண்டு வருகிறோம் என்று இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் தவறான ஆன்மீகத்தை மக்களுக்கு போதித்து, அது மட்டுமல்ல, அகீதா நம்முடைய அல்லாஹுவையும் ரசூலையும் நம்பக்கூடிய அந்த அகீதாவிற்கு முரணான அகீதாவை உடைய உடையவர்களாக அந்த அகீதா மக்களுக்கு மத்தியிலே வலம் வந்து கொண்டிருக்கின்றது. பல்வேறு மதங்களிலிருந்து உள்ள ஒரு சில நல்ல விஷயங்களை எடுத்துக்கொண்டு இறைவனுடைய அந்த வஹிக்கு எதிரான ஒரு கொள்கைகளை புதிய கவர்ச்சிகரமான வார்த்தைகளை மூலமாகவும் கொள்கைகளை அவர்கள் புனைந்து கொண்டும் நவீனம் என்று சொல்லிக் கொண்டும் மக்களுக்கு மத்தியிலே பரப்புகின்றார்கள். அவர்கள் அதற்கு உபயோகப்படுத்தக்கூடிய யுக்தி என்னவென்று சொன்னால், தன்முனைப்பு பேச்சுக்கள், மோட்டிவேஷனல் கேம்ப், ஆன்மீகம் ரீதியாக குணப்படுத்தக்கூடிய பட்டறைகள், stress management, self development program, இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் உபயோகப்படுத்தி அந்த அக்கீதாவை வளர்க்க அவர்கள் முற்படுகின்றார்கள். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது எவ்வளவு பெரிய ஆபத்தான விஷயங்கள் என்று சொன்னால், அனைத்துமே ஒன்று, இந்த உலகத்திலே அனைத்துமே ஒன்று, இந்த உலகத்தில் அனைத்துமே கடவுள், அனைவருமே கடவுள் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆபத்தான சித்தாந்தம், நாம் நம்பியிருக்கக்கூடிய தௌஹீத் இறைவன் ஒருவனே என்று சொல்லக்கூடிய அந்த தௌஹீதுக்கு மாற்றமான ஒரு கொள்கை. ஷரியத்துடைய கடமைகளை நாம் செய்வதெல்லாம் தேவையில்லை, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து இவைகளெல்லாம் தேவையில்லை, இவைகளெல்லாம் நமக்கு ஒன்றும் கட்டாயம் இல்லை என்கின்ற கொள்கையை பரப்பக்கூடிய தாங்கி இருக்கக்கூடிய அந்த இயக்கம். அதுபோல பாவம், புண்ணியம், நன்மை செய்தல், அதற்கு நன்மை கிடைப்பது என்ற அந்த விஷயத்திலே ஒரு தவறான சிந்தனைகள். மற்றவர்களை நாம் ஹர்ட் பண்ணாத வரை, அதாவது மற்றவர்களை நாம் காயப்படுத்தாத வரை நாம் எதை வேண்டுமானால் செய்து கொள்ளலாம், எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு கொள்கை. ஹலால் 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 ஹராம் பேணப்படக்கூடிய விஷயத்திலே தளர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய கொள்கை. ஷிர்க்குகளை, ஒழுக்கக்கேடானவைகளை இயல்பாக கருதக்கூடிய ஒரு கொள்கை. இப்படி அந்த கொள்கை பரவி கொண்டிருப்பதை அரசாங்கம் நமக்கு எச்சரிக்கின்றது. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இஸ்லாமிய மார்க்கம், நாம் பின்பற்றக்கூடிய இந்த மார்க்கம் என்பது எல்லா ரீதியிலும், ஷரியத் ரீதியிலும் ஆன்மீக ரீதியிலும் முழுமை அடைக்க அடைந்த ஒரு மார்க்கம்.
இஸ்லாம் நமக்கு நமக்கு மூன்று விதமான மனிதனுடைய தேவைகளை அது பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஒன்று மனம் ரீதியாக அது ஈமான், உடல் ரீதியாக அது ஷரியா, ஆன்மீக ரீதியாக அது இஹ்சான். அந்த ஈமானுக்கு ஆறு தூண்கள் இருக்கின்றன, ஷரியாவுக்கு நமக்கு ஐந்து தூண்கள் இருக்கின்றன. ஆன்மீகத்திற்கு அல்லாஹ்வை நம்பக்கூடிய நாம் அல்லாஹ் இருக்கிறான், அவனுடைய அவனுக்கு நாம் முற்றிலும் அடிபணிந்து அவனுக்கு சேவை செய்வது பிரதானமான நோக்கமாக கொண்டிருக்கக்கூடிய இஹ்சான். இப்படி இஸ்லாம் நமக்கு எல்லாவற்றிலும் சிறப்பான ஒரு வழியை காட்டி தந்திருக்கிறது. அல்லாஹுக்கா அல்லாஹுக்கு மக்களோடு அதுபோன்று நம்மை சுற்றி இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட், சுற்றுப்புற சூழல் அனைத்திற்கும் தொடர்புபடுத்தக்கூடிய நல்ல ஒரு மார்க்கத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆனா இந்த நியூ ஏஜ் மூவ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய இயக்கம் இருக்கிறதே, இது நம்முடைய அடிப்படை கொள்கைகளை தகர்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதன் என்பதன் காரணத்தினால் நாம் அதனுடைய நிகழ்ச்சிகளை எல்லாம் தவிர்க்க வேண்டும். அதை பற்றிய நமக்கு செய்திகள் இருந்தால் நாம் அதை கண்டுகொள்ளாமல் விட வேண்டும், அல்லது அது தீவிரமடைந்தால் தகுந்த அதிகாரிகளிடத்திலோ அல்லது அறிஞர்களிடத்திலோ சொல்லி அதற்கு எதிராக நாம் ஆக்ஷன் எடுக்க வேண்டும். அருமையானவர்களே, ஹுதைபத் இப்னு யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய அதாவது இதயத்திற்கு பல சவால்கள், ஃபித்னாக்கள் வந்து கொண்டே இருக்குமாம். இதயத்திற்கு ஃபித்னாக்கள் வந்து கொண்டே இருக்கும், சவால்கள் வந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொன்றும் பாயின், அதாவது நெய்யப்பட்ட பாயை போன்று வந்து கொண்டிருக்கும். அந்த சவால்களை ஒரு இதயம் ஏற்கிறது என்று சொன்னால், அந்த இதயத்திற்கு அந்த ஃபித்னாவை அந்த இதயம் ஏற்கிறது என்றால் அந்த இதயத்திலே ஒரு கருப்பு புள்ளி பதிவாகின்றது. அந்த இதயம் அந்த ஃபித்னாக்களை ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரித்து விட்டது என்றால் வெள்ளை புள்ளி பதிவாகின்றது. இதயம் இரண்டு வகை இரண்டு வகையாக நாம் பிரிக்கலாம் என்று இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. ஒரு இதயம் பளபளப்பான கல்லை போன்று இருக்கும், சுத்தமாக இருக்கும். அது வானம் பூமி நிலைத்திருக்கும் காலமெல்லாம் அது சுத்தமாக பரிசுத்தமானதாக இருக்கும். இரண்டாவது இதயம் மூடிய கோப்பைகளை போன்று இருண்ட இதயமாக இருக்கும். அது நல்லொழுக்கத்தை விரும்பாது, அறியாது, தீமைகளை செய்து வெட்கப்படாது, ஆசைக்கு அடிபணிந்ததாக இருக்கும். அப்படிப்பட்ட இதயமாக நம்முடைய இதயம் மாறிவிடக் கூடாது. எனவே இது போன்ற வழிகேடர்களில் நம்முடைய இதயத்தை தாக்கிவிடாமல், ஃபித்னாக்கள் நுழைந்து விடாமல் நம்முடைய இதயத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று உங்களுக்கு நான் அறிவுரை சொல்லிக்கொண்டு இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து இந்த அரசாங்கம் நமக்கு வலியுறுத்தக்கூடிய செய்தி, நாம் மிகவும் இது போன்ற இது போன்ற குழப்பவாதிகளிடத்திலிருந்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது. வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.